Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி வெண்டைக்காயில் புளிக்குழம்பு செய்யலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். இது எப்படி செய்யலாங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு பேனில் சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு, பூண்டு பல் ஒரு ஒரு ரெண்டு, அது நல்லா கொஞ்சம் நேரம் வேகணும். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கலாம். கூடவே மசாலா வந்து வறுக்கணுங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூனு, வர கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூனு, வரமிளகா ரெண்டு, சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு கால் டீஸ்பூன் அளவு போட்டு இது நல்லா வறுத்துக்கலாம். செவக்க வறுக்கணுங்க. இந்த வறுக்கிறதுல தான் இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். நல்லா செவக்க அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கூடவே சேர்த்து வதக்கலாங்க. நமக்கு குழம்பு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் வந்து ஒரு கால் கப் அளவு சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் அதை வந்து நல்லா நைஸ் பே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே வாணலியில் வெண்டைக்காவை ஒரு பெரிய சைஸில் இந்த இந்த சைஸில் கட் பண்ணி அந்த பிசு பிசுப்பு போகிற வரைக்கும் நல்லா தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது அந்த பிசு பிசுப்பு இருக்குல்ல வெண்டைக்காயில், அதை வந்து போகிற வரைக்கும் நல்லா வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கடலை எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா இருக்கும் குழம்பு டேஸ்ட்டாக. புளிக்குழம்பு புளிக்குழம்புக்கு எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் தாங்க டேஸ்ட்டு கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா வெடிக்க விடலாம். அது நல்லா வெடிக்கணும். வெடித்த அப்புறமா சின்ன வெங்காயங்க, இது சின்ன வெங்காயம் தான் புளிக்குழம்புக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாட்டு தக்காளி, ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் நல்லா கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். நான் வந்து எலும்பிச்சம்பழம் அளவு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா ஊறினதும் நல்லா பிழிஞ்சி பாருங்கள் இந்த அளவு வந்து வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்தப்புறம் தான் புளி தண்ணி சேர்க்கணும். புளி தண்ணி சேர்த்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து அந்த புளி தண்ணி கொஞ்சம் அப்படியே சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள் சுண்டி வந்துருச்சு இப்போ புளி. இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மசாலாவை கூட சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் கெட்டியாக சேர்த்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வதக்கி விடலாம். அந்த மசாலா பச்சை வாசனை ப பாருங்கள் போனப்புறமா அந்த மிக்சி அலசின தண்ணியை விட்டுட்டேன்.
ரொம்ப ஈஸிங்க, சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். சாப்பாட்டுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக சுருக்குன்னு இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ கொதித்து வர்ற டைமில் வறுத்து வச்சுருக்கிற அந்த வெண்டைக்காவை போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து இந்த புளிக்குழம்புக்கு வெல்லம் சேர்த்தா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டு அடுப்பை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் போனதும் எடுத்து ரெண்டு தடவை கிளறி விட்டால் புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இது இது வந்து ரெண்டு நாள் கூட நல்லாயிருக்கும் இந்த புளிக்குழம்பு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். விஜய் யசோக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for watching.